எல்லாருக்கும் கரண்ட் ஷாக் தான் அடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட மீனா வந்துட்டு கட்டை எடுத்து ஒரே அடியாக மாமியாரை வந்து போட்டாங்க. மீனாவுக்கு வந்து சந்தோஷமா இருந்ததா இல்லையோ, பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு மீனா கையால் விஜய் அடி வாங்குறது சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அப்பயும் வந்து விஜயா வந்துட்டு மீனா மேலே தான் வந்து கோவப்படுறாங்க. பார்வதி மேலே இன்னும் செம கோவத்தில் இருக்காங்க. என்கிட்ட பேசாதடி, நான் உங்ககிட்ட செம கோவமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. மனோஜ் வந்து அம்மா நம்ம பரிகாரம் செஞ்சே ஆகணும், இதெல்லாம் அந்த செய்வினை காரணமாக தான் நம்ம வீட்டில் நடக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ஒத்துக்கிறாங்க. நான்வெஜ்ல சாப்பிட மாட்டேன் அப்படின்னு வந்து விரதம் இருக்கு. மீனாவுக்கு வந்து ஒரு ஆர்டர் கிடைக்குது.
இருக்காங்க.
ஃப்ளவர் டெக்கரேஷனுக்கு ஒரு மண்டபத்தில் வந்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மீனா சந்தோஷத்தில் வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்து வீட்டில் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க, என்னோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் சொல்லிட்டு. ஆனால் அதையும் வந்து விஜயா வந்துட்டு இன்சல்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்வீட் எடுக்கவே இல்லை. அதுக்கு வந்த உடனே ரொம்ப சந்தோஷம், ஏன்னா இதை நம்ம செலிப்ரேட் பண்ணி ஆகணும், கண்டிப்பாக நம்ம பிரியாணி எல்லாருக்கும் செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி செய்யறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. உடனே மீனா வந்து இந்தாங்க அட்வான்ஸும் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு கொடுக்கும்போது விஜயா மனோஜ் முதல்ல பார்க்கவே முடியல. என்னடா இது, இதுக்கு போய் அட்வான்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பார்த்துட்டு இருந்தாங்க. உடனே வந்து பிரியாணியா நம்மளால சாப்பிடவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு மனோஜுக்கு வந்து வயிற்றுச்சல் வேற. ஸோ மீனா வந்து கறி வாங்கலான்னு போகும்போது அவங்க வசந்தி அக்கா ஒருத்தவங்கள்ட்ட பேசிட்டு இருக்காங்க. அக்கா நீங்கள் தானே பிரியாணி நல்லா செய்வீங்க, எனக்கு சொல்லிக் கொடுங்க அக்கா அப்படின்னு சொன்ன உடனே சரி கறி வாங்கவும் அவங்க வந்து ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அது யாருன்னா அங்கே தான் ட்விஸ்டே, ரோகிணியோட மாமா. ஓகேவா, அவங்க தான் வந்துட்டு கறி கடை வச்சுருக்காங்க. ஸோ வந்துட்டு இட்டு போய் அவங்க அந்த கடைக்கு போகும்போது மீனா வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து ரோகிணியோட மாமா வந்துட்டு இவங்களை பார்த்துட்டு மூஞ்ச மூடிக்கிறாங்க. ஐயோ இது முத்துவோட பொண்டாட்டியாச்சே, மாட்டோம்னா அவ்வளோ கைமாதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மூஞ்ச மூடிக்கிட்டு கறி வெட்டி கொடுக்குறாங்க. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் மாட்டு தான் போகிறாங்க. ஆனால் என்னைக்கு தப்பிச்சிட்டாங்க. ரொம்ப கறி வாங்கிட்டு வந்து மீனா வந்துட்டு அந்த அக்காவையும் கூப்பிட்டு வந்து வீட்டில் வந்து கம கமன்னு செம்ம வாசனையோடு வந்துட்டு கிச்சனில் வந்துட்டு பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த வாசனையில் அம்மா மனோஜ் வேறு அம்மா செம்ம வாசனையாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்துட்டு அதான் நீ சாப்பிட முடியாத அளவுக்கு பண்ணிட்டேடா, மூடிட்டு உட்கார்றா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ செம்ம காமெடியாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ எப்போ வந்து ரோஹிணி மாட்ட போகிறாங்க அப்படின்ற வந்து தெரியல. இதில் வேறு மீனாவுக்கு ஒரு புது பிரச்சனையாக இவன் பின்னாடி பொண்ணு பின்னாடி வந்து ஒருத்தவங்க சுற்றிட்டு இருக்கான். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதே முத்து தான் வந்து ஐடியா கொடுத்துட்ருக்கான். என்னடா கதை கொண்டு போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது இந்த சீரியலை பற்றி அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.